வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம டெல்லியில் காஷ்மீரி கேட் ஐஎஸ்பிடி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. அதாவது வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாம் இயங்கக்கூடிய அந்த பகுதி. அதில் கீழே தான் நம்முடைய பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்கிறது. போன வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். போன வீடியோவில் நம்ம திருக்குறள் எக்ஸ்பிரஸில் டெல்லிக்கு வந்திருந்தோம். அதில் வந்து என்னுடைய ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு, நான் வந்து பஸ்ஸில் தான் போக போகிறேன் அப்படின்னு. அதனால் நாற்பத்தி ஒம்பது டு ஐம்பத்தி நாலாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்மில் நம்ம சிம்லா பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பச்சை கலர் பஸ்ஸு தாங்க. இந்த பஸ்ஸில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நைட்டு பதினொன்னே ஹாலுக்கு டெல்லி ஐஎஸ்பிடி காஷ்மீரி கேட்டில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த பேருந்து அங்கே இருந்து சிம்லா வரைக்கும் செல்ல இருக்குது. அதில் நான் சீட் புக் பண்ணிட்டேன். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சீட் ஒன் ஏ அப்படிங்கிறத நான் புக் பண்ணிட்டேன். ஏரோப்ளானில் தான் இந்த மாதிரி ஒன் ஏ ஒன் பி அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. கீழே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டுட்டு இருந்திருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் இந்த கம்பெனியுடைய ஸ்டாஃப்ஸ். அவங்க செக் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. கரெக்டாக பதினொன்னே ஹாலுக்கு நம்ம பஸ்ஸு கிளம்புறதுக்கு தயாராகிருச்சுங்க. இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறதும் இதே கம்பெனி பஸ்ஸு தான். ஃபீலிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபீலிக்ஸ் பஸ் அப்படின்னு. அந்த பஸ்ஸில் தான் நம்ம போகிறோம். அது வந்து ரெண்டு படுக்கை வசதி ஓடக்கூடிய பஸ்ஸு. இப்போ நம்ம வந்து ஏசி சீட்டர் பஸ்ஸில் கிளம்பிட்டோங்க. டெல்லியிலிருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இதில் என்ன அப்படின்னா எல்லாமே ஆன்லைன் அப்படிங்கிறதுனால இங்கே கண்டக்டருக்கு வேலையே கிடையாது. டிரைவர் தான் எல்லா வேலையுமே பார்க்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இல்லை. ஏன்னா டிரைவர் அவர் வேலையை பார்க்குறாரு. இந்த முன்னாடி தலை மட்டும் தெரியுது பார்த்தீங்களா, பச்சை பனியன் போட்ட தம்பி, அவர் தான் மற்ற வேலைகளையும் பார்க்குறாரு. இப்போது நம்ம பஸ்ஸானது ஐஎஸ்பிடி காஷ்மீரி கேட்டில் இருந்து வெளியேறிடுச்சுங்க. இப்போது நம்ம ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு பதிலாக காஷ்மீரி கேட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். இப்போது காஷ்மீரி கேட்டுக்குள்ளே வரும்போது நம்மளை தரோவாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க, ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா குப்பை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அது நார்த் இந்தியாவுக்கே உரிய ஒரு நிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காஷ்மீர் கேட்டை விட்டு அப்படியே நம்ம வெளியே ரவுண்டானாவை பிடிச்சோம் அப்படின்னா சண்டிகர் ரோட்டில் நம்ம போயிட முடியும். இப்போது நம்ம பேருந்து போகக்கூடிய ரூட் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஸ்ஸு ஐஎஸ்பிடி காஷ்மீர் கேட்டு டெல்லியில் இருந்து கிளம்பி அம்பாலா, அம்பாலாவுக்கு அப்புறம் சண்டிகர், சண்டிகருக்கு அப்புறம் தர்மபூர் அப்படிங்கிற ஒரு இடம், அதை தாண்டி தான் சிம்லாவை நோக்கி செல்ல இருக்கிறது. பதினொன்னே காலுக்கு கிளம்புன நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வெளியே சூடும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் உள்ள ஏசி போட்டிருக்கிறதுனால குளு குளுன்னு இருக்குது. மேலே அந்த ஏசிக்கான காற்று அப்படிங்கிறது நமக்கு வருது. தேவைப்பட்டால் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளாங்கெட்டும் கொடுத்துட்றாங்க புக் பண்ண பேசஞ்சர்ஸ்க்கு எல்லாமே அந்த வசதிகள் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் நம்ம டெல்லியில் இருந்து சிம்லா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதுவே மற்ற நாட்களில் இந்த கட்டணம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஞாயிற்றுக்கிழமை நைட் அப்படிங்கும்போது சண்டிகர் நோக்கி செல்லக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது தான் அதிக அளவில் இருக்கிறது. சிம்லா நோக்கி போகிறவங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த சாலை அப்படிங்கிறது ரொம்பவும் அகலமான சாலை, எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லுவாங்க, டெல்லி எக்ஸ்பிரஸ் வே. இங்கேருந்து சண்டிகர் வரைக்கும் போகக்கூடிய இந்த பாதையில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது நிசாமுதீனில் இருந்தும் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியமானது. இங்கே தான் நம்முடைய ரயில்கள் எல்லாம் வந்து சேரும். இங்கேருந்து காஷ்மீரி கேட்டுக்கு நம்ம எப்படி வர்றது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ டோல்கேட்டில் நமக்கான சிக்னல் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போது நீங்கள் தென் மாநிலங்கள்லேருந்து வரீங்க அப்படின்னா நிசாமுதீன் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்தாகணும். நிசாமுதீன் ரயில் நிலையத்துக்கு தயவு செய்து ஒரு ஒம்பது மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஆட்டோவையோ இல்லை மற்ற எதையுமே எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. டைரெக்டாக மெட்ரோவுக்கு வந்துடலாம். அதற்கான கட்டணம் அப்படிங்கிறது நாற்பது ரூபாயில் முடிஞ்சிடும். இப்போது நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வழியில் வந்தீங்க அப்படின்னா நம்ம நிச்சயமாக மெட்ரோ ஸ்டேஷனை வந்துடலாம். அங்கேருந்து கிராசிங் அப்படிங்கிறது இருக்கும். இங்கே ஒரு அரை மணி நேரம் கேப் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருந்தாங்க. நான் வந்த அவசரத்தில் நம்ம வந்த பஸ்ஸை காமிக்க முடியலை. இப்போ நான் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபீலிக்ஸ் பஸ்ஸு, இந்த பஸ்ஸு பச்சை கலரில் இருக்கு இல்லையா, இதே கலரில் தான் யூனிஃபார்ம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சீட்லேயுமே அந்த பச்சை கலர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, இப்போது இங்கே பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு அந்த பிளாங்கெட் கொடுத்துருவாங்கன்னா அது அதுதாங்க. ஆப்போசிட்டில் ஒரு தமிழ் நண்பர் உட்காந்துருந்தார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பஸ்ஸு இங்கேருந்து கிளம்பிடும். இந்த பிரேக்கை முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். இப்போது இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நம்ம வர்றதுக்கு நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், மெஜந்தா லைன் மூலமாகவும் வரலாம், அப்படி இல்லைன்னா எல்லோ லைன் மூலமாகவும் வரலாம். அப்படி மெட்ரோவில் வந்தோம் அப்படின்னா நாற்பது ரூபாயில் முடிஞ்சிருங்க. ஆனால் பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் வேறு வழி இல்லை, ஆட்டோ மட்டும்தான். ஆட்டோவில் தான் நம்ம வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. நான் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் வரும்போதே கிட்டத்தட்ட பத்து அஞ்சு ஆயிடுச்சுங்க. அங்கே இருந்து பிளாட்ஃபார்ம் கடந்து, ஏன்னா நம்ம ட்ரெயின் வந்து சேர்ந்தது ஆறாவது பிளாட்ஃபார்ம். ஆறாவது பிளாட்ஃபார்மில் இருந்து நீங்கள் மெட்ரோவுக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக போகலாம். இப்போ நம்ம ட்ரெயின் வந்து சண்டிகர் பேருந்து நிலையத்தை அடைஞ்சிருச்சு. செக்டார் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரவு நேர பயணம்தான்.
காலை வணக்கம் நண்பர்களே. நான் நைட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா தான் இமயமலை மேலே நம்முடைய பயணம் அப்படிங்கிறது எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஊட்டி செல்லக்கூடிய பாதையாகட்டும், அல்லது கொடைக்கானல் செல்லக்கூடிய பாதையாகட்டும், அல்லது நம்ம போடிமெட்டு, கம்பமெட்டு, குமுளி பாதையாகட்டும் இந்த அளவுக்கு அகலமாக இருக்கிறது வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த ஒரு ரோட் மட்டும்தான் இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு நேஷ்னல் ஹைவேக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாதை அப்படிங்கிறது இங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. காலையில் ஒரு அஞ்சே முக்காலுக்கெல்லாம் கிட்டத்தட்ட வெளிச்சம் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. இந்த வெளிச்சத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது சண்டிகரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே நல்ல ஒரு நிலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நான் நம்ம கதைக்கு வரேன். பத்தே காலுக்கு வெளியே வந்த உடனே ஆட்டோ அப்படிங்கிறது இருந்தது. அவங்க எங்கே போகணும் அப்படின்னு கேட்டாங்க. நிசாமுதீனில் இருந்து காஷ்மீர் கேட் வரைக்கும் போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். காஷ்மீர் கேட்டுக்கு சிங்கிளாக போகிறீங்களா இல்லது ஷேர் பேசிஸில் போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம சிங்கிளாக போகிறது அப்படின்னா நிச்சயமாக நம்ம தான் ஃபுல் பேமெண்ட்டையும் கட்டி ஆகணும். ஷேர் பேசிஸ்னால் பத்தே காலுக்கு வந்துட்டு பதினொன்னே காலுக்கு பஸ்ஸு. இதில் நம்ம நிச்சயமாக ட்ராவல் பண்ணுறதோடு நிறுத்திக்கிடாமல் சாப்பிடவும் செய்யணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் சிங்கிளாகவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ பஸ்ஸுக்கு ஐநூற்றி ஐம்பது, இந்த சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்து அறநூறுவாய்க்கு மேலே ஆச்சுன்னு வைங்களேன். இப்போ ஆட்டோவுக்கு அவங்க கேட்ட கட்டணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்டாங்க. வேறு வழி இல்லை, நம்ம கொடுத்து வந்துட்டோம். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வரணும். நம்ம கையில் எதுவும் இல்லை. ட்ரெயின் லேட்டாக ஆனதுனால எனக்கு எவ்வளோ லாஸ்ன்னு பார்த்தீங்களா? ஒரு ட்ரெயினை கேன்சல் பண்ணேன், அது இல்லாமல் சிம்லா நோக்கி போகிற ட்ரெயினையும் கேன்சல் பண்ணேன். இப்போ பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். எப்படியோ பயணப்படுறது அப்படிங்கிறது நல்லா முடிவாயிருச்சு. இந்த இமயமலை மேலே பயணிக்கிறது அப்படிங்கிறது இதுதான் எனக்கு முதல் முறை. இன்னும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா டெல்லியை விட்டு நான் தாண்டினதே கிடையாதுங்க. டெல்லியை விட்டு வடக்கு வந்ததே கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக டெல்லியை விட்டு நம்ம வடக்கு வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி ஆட்டோவில் வந்து தான் அந்த பஸ்ஸை நம்ம பிடிச்சோம். கரெக்டாக பதினொன்னே காலுக்கு எடுத்துட்டாங்க. இதில் என்ன அப்படின்னா ஊடையில் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் கேப் விட்டுருந்தாங்க இல்லையா? இதற்கடுத்து இன்னொரு இடத்துலையும் கேப் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே பயணப்பட்டு கொண்டிருந்த நாம் முதல் முறையாக இமயமலையின் உச்சியில் இந்த பயணத்தை நம்ம மேற்கொள்ள போகிறோம். இப்போ இமயமலையினுடைய அடிவார பகுதியில் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நமக்கு அந்த குளிர் அப்படிங்கிறதும் தெரியல, மலை அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் இன்னும் கொஞ்சம் போக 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 இந்த ரோட் கம்ப்ளீட்டாக மாறப்போகுதுங்க. இந்த சிம்லாவை பொறுத்தளவு என்ன அப்படின்னா அதிகப்படியான லாரிகளினுடைய இயக்கம் அப்படிங்கிறதும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா ஆப்பிள் அப்படிங்கிறது இங்கே அதிகப்படியாக உற்பத்தி ஆகிறது. இங்கேருந்து காஷ்மீர் அப்படிங்கிறது ரொம்ப பக்கங்க. இங்கே நீங்கள் சிம்லா வந்துட்டீங்க அப்படின்னா சிம்லாவை மட்டும் சுற்றி பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு வகையில் இருக்கட்டும். நமக்கு அதற்கான ஒரு நாள் அப்படிங்கிறது இருந்தது. அந்த ஒரு நாளில் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இந்த சிம்லாவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா சரியான சீசனுங்க. இந்த வெயில் காலத்தில் வந்தீங்க அப்படின்னா எல்லா இடமே பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இந்த பனி போர்த்திய அந்த காட்சியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய மாதம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. இப்போ நான் வந்துட்டு இருக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறது தேவையில்லாத மாதம் அப்படின்னு இந்த பகுதி மக்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு மாதம். ஆமாம், ஜூலை எண்டில் நான் வந்திருக்கேன். இந்த ஜூலை எண்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இங்கே நம்ம வெளியே போய் சுற்றி பார்க்குறது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. என்ன மழைக்காலம் அந்த அளவுக்குமா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அடுத்த பிரேக்காக நம்ம பஸ்ஸை இங்கே நிறுத்தியிருக்காங்க. இங்கே காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட சொன்னால் எதை சாப்பிட முடியும்? நம்ம பஸ்ஸு இங்கே ரொம்ப கம்பீரமாக ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற பஸ்ஸு ரொம்ப கம்பீரமாக நிற்கிது. இந்த பஸ்ஸை தாண்டி தான் நம்முடைய பயணம், இந்த பஸ்ஸில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. சரி, அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்து பார்ப்போம் அப்படின்னா நம்ம பஸ்ஸு நிற்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இமயமலை தொடர்களில் நிறைய பேர் இப்போது பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது நம்முடைய பிரேக் முடிஞ்சு நம்முடைய பஸ் பயணம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாறுமாறாக மாறப்போகுது காட்சி. இதில் உறுதியாக சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சிம்லாவுக்கு காலையில் எட்டு இருபத்தஞ்சுக்கெல்லாம் போயிட முடியும். இப்போது சிம்லாவை பொறுத்தளவு இந்த பஸ்ஸு எங்கே போய் சேரும் அப்படின்னு கேட்டால் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போகாதுங்க. மெயின் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது கவர்மெண்டால் இயக்கப்படக்கூடிய ஐஎஸ்பிடி பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் போகாது, இந்த பஸ்ஸு போகாது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சிம்லா பைபாஸில் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங் வரைக்கும் தான் இந்த பஸ் அப்படிங்கிறது போகும். அந்த கார் பார்க்கிங்லேயுமே நம்மளை முழுசாக இறக்கி விட மாட்டாங்க, முன்னாடியே இறக்கி விட்டுருவாங்க. அதிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம நடந்து போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. அங்கே இருந்து நீங்கள் சிம்லாவுக்கு போகணும், நீங்கள் ரூம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு போகணும் அப்படின்னா டாக்ஸி அதிக அளவில் காசு கேட்பாங்க. ஏன்னா சிம்லாவை பொறுத்தளவு ஆட்டோ அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடையாது. ஆட்டோ இல்லை அப்படின்னா நம்ம எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. டாக்ஸியில் தாங்க நம்ம போக முடியும். ஆனால் டாக்ஸியில் போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு உகந்ததாக இருக்காது. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம செலவு பண்ணி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்காது. இங்கே பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டல் அப்படின்னு இருக்குங்க. அதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பெட்டுக்கு வந்து முந்நூறுரூவா வரைக்கும் தான் வாங்குவாங்க. ஆனால் ரூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது எண்ணூறுரூபா வரைக்கும் கூட ஆகும். இப்போ தர்மபூர் அப்படிங்கிற ஒரு நிலையத்தை தாண்டி சோலாங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அந்த சிம்லாவினுடைய கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகப்படியாகவே இருக்குது. இப்போ இது வரைக்குமே ரோடு அப்படிங்கிறத போட்டுட்டாங்க. எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கேருந்து நம்ம மணாலிக்கும் போக முடியுங்க. சிம்லாவை விட மணாலி அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். சிம்லாவில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. கண்டிப்பாக சிம்லாவுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த ரயில் ஜர்னி அப்படிங்கிறத நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது நம்ம பஸ்ஸில் வந்துட்டோங்க. ஏன் ட்ரெயின் கேன்சல் ஆனதில் ஒரு சந்தோஷம் எனக்கு என்ன அப்படின்னா பஸ்ஸில் வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு காமிக்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது எனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக தான் இருக்குது.
இப்போது இந்த பைபாஸில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த பைபாஸ் அப்படிங்கிறது சிம்லாவை தாண்டி மணாலி வரைக்குமே போகக்கூடிய பைபாஸ் தாங்க. இமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது இமயமலையில் இருக்கக்கூடிய பகுதி. இமாச்சல் பிரதேசிலிருந்து நம்ம சண்டிகர் போய் அங்கேருந்து காஷ்மீர் கூட போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமாக இருக்கிறது. ஒரு அற்புதமான மலைப்பாதையில் பயணித்த பயணம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்கிறது. இப்போது நம்ம இந்த பாதையை விட்டுட்டு கொஞ்சம் விலகி உள்ளே போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் நமக்கு இருக்குது. இப்போது டெல்லியில் இருந்து நீங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சிம்லாவுக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரைவேட் பஸ்ஸஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸஸும் இருக்கிறது. ஹிமாச்சல் பிரதேசத்தால் இயக்கப்படக்கூடிய அந்த கவர்மெண்ட் பஸ் இருக்குது. இல்லை பஞ்சாப்னாலேயோ சென்னை அது ஹரியானானாலேயோ இயக்கப்படக்கூடிய பஸ்ஸு அதுவும் இருக்குது. அது வந்து நீங்கள் சண்டிகரில் பிடிக்க முடியும். டெல்லியில் இந்த பேருந்துகளை பிடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. டெல்லியில் நீங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்தால் இயக்கப்படக்கூடிய பஸ்ஸையும் இந்த ப்ரைவேட் பஸ்ஸை மட்டும்தான் பிடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையுமே நம்மளை எங்கே இறங்கணும் எங்கே இறங்கணும் கேட்டு இறக்கி விடக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த பகுதியை பொறுத்தளவு இருக்கிறது. இப்போது சிம்லாவுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வரக்கூடிய மாதங்களை பற்றி நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் ஏன் இந்த இடைப்பட்ட மாதத்தில் வந்தேன் அப்படின்னா எப்பயுமே வித்தியாசமான சூழ்நிலையை அனுபவிக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம். அதுலேயும் ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி இடைப்பட்ட காலங்களில் வரும்போது தான் நமக்கு எல்லாமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கும். இப்போது இந்த ஏசி சீட்டர் பஸ் அப்படிங்கிறது நமக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சிருக்கு. இதுவே நீங்கள் ஒரு சீசனில் வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஆயிரம் ரூபாயை தாண்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பஸ்ஸை வந்து நொய்டாவில் இருந்து வரக்கூடிய பஸ்ஸு. நொய்டா அப்படிங்கிறது ஐஎஸ்பிடி காஷ்மீரி கேட் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அங்கே இருந்து கூடிய வரக்கூடிய பஸ் அப்படிங்கிறதுனால இப்போது போய்கிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கான சாப்பாட்டை பற்றி சொல்லிட்டாங்க. இங்கே ரொட்டியை தவிர வேறு எதுவுமே கிடைக்காதுங்க. கிடைக்கும், ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனுடைய ரேட்டு வந்து நூற்றி முப்பது ரூபாய் இருக்கும். சப்பாத்தி ரேட்டு கம்மிங்க. ஆனால் அதுக்கு ஆகக்கூடிய அந்த குருமான்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட் அப்படிங்கிறது இருக்கும். ஆப்பிள் விளையக்கூடிய ஒரு அற்புதமான நகரத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம போயிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தாறுமாறாக கிளைமேட்டும் மாறப்போகுது. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக வேணுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை சிம்லாவுக்கு வரணும் அப்படின்னு. சிம்லாவுக்கு வந்துட்டேன். இதோடு நம்ம நிற்க போகிறது இல்லை. காஷ்மீருக்கு போக போகிறோம், ஸ்ரீநகருக்கு போக போகிறோம், மணாலிக்கு போக போகிறோம், டார்ஜிலிங் போக போகிறோம். டார்ஜிலிங் போகிறதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஏசியில் தான் புக் பண்ணி போகணும். ஏன்னா அங்கே ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடையாது.
இப்போது இந்த சிம்லாவில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதற்கடுத்து உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக மணாலி வரைக்குமே போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. இப்போ பாதி மலை வரைக்குமே நம்ம ஏறிட்டோங்க. இந்த இமயமலை தொடர் அப்படிங்கிறது இமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தின் மூலமாக அறியப்படுகிறது. ஆக இமாச்சல் பிரதேசத்தில் மட்டும்தான் இந்த இமயமலை தொடர் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது இமயமலையினுடைய ஒரு பகுதி மட்டும்தானே தவிர அதை தாண்டி இமாச்சல் பிரதேஷ் பல நாடுகளோடும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. சீனாவில் இமயமலை இருக்கிறது, அதே மாதிரி நேபாளத்தில் இமயமலை இருக்கிறது, இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானில் கூட இமயமலை அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம ஏறிட்டோங்க. இந்த மலை ஏறினோன்னே உங்களால் அந்த அழகை பார்க்க முடியுதா அப்படிங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக உணர முடியல. ஏன்னா தூரத்தில் தெரியக்கூடிய அந்த மலைத்தொடர்கள், அந்த மலைத்தொடர்களை வளைந்து வளைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பயணங்கள், இது எல்லாமே பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போது இந்த இமயமலை தொடரில் பல்வேறு படங்கள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிம்லாவில் எம்ஜிஆர் நடித்த அன்பேவா படம் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமலை பொழிகிறது அப்படின்னு அவர் டிசம்பர் மாதத்தில் நடிச்சிருப்பார் பாருங்க. பா, வாத்தியார் படம்னா வாத்தியார் படம் தாங்க. இதெல்லாம் இந்த இமயமலையில் பார்க்கும்போது. ஆனால் இமயமலை இமயமலைன்னு நம்ம பிரம்மாண்டமாக பார்த்துட்டு இருக்கோமே தவிர நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அளவுக்கு இமயமலை அப்படிங்கிறது கிடையாது. இமயமலை ரொம்ப பெரிய மலை தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிக்குது பாருங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டிலிருந்து ஆரம்பித்து மும்பை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகள் அப்படிங்கிறது, அதில் ஊட க பாலக்காடு கணவாய், அதில் போகக்கூடிய ரயில் பயணங்கள், அதெல்லாம் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைப்பீங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ மழை வந்துருச்சுங்க. மழை வந்தது அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாமே வெள்ளையாக மாறப்போகுது. அதுக்காக வேண்டி பனி பொழியும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. பனி பொழிவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி தான். ஏன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த பயணம் நம்ம மேற்கொள்கிறது, எங்க நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் லோக்கலில் போகக்கூடிய பஸ்ஸஸ்ங்க, ரொம்ப சின்ன பஸ்ஸஸாக தான் இருக்கும். இந்த மாதம் அப்படிங்கிறது பனிப்பொழிவு பொழியக்கூடிய மாதம் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் மூடு பனி இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சோன்னா மூடு பனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தளவு நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி வீடுகள் அப்படிங்கிறது அங்கங்கே இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக பல்வேறு அடுக்குகளாக கட்டப்பட்டிருக்கிறதுனால நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய மலையாகவே இருக்கிறது. இந்த இமயமலை தொடர்களில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தர்மஸ்தலா அந்த கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து சிம்லா, சிம்லாவுக்கு அடுத்து மணாலி, இதுலலாம் ரிவர் ராஃப்டிங் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சரி, இது இந்த பக்கம். அப்படியே அந்த பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா டார்ஜிலிங் அப்படிங்கிறது அந்த தேயிலைக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. அஸ்ஸாம் அப்படிங்கிறதும் இமயமலையில் தான் இருக்கிறது. அஸ்ஸாம், திரிபுரா, அந்த ஏழு சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு சகோதரர்கள் சகோதரிகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியுமே இந்த இமயமலையில் தான் இருக்கிறது. இது இல்லாமல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பத்ரிநாத், கேதார்நாத் இதுவுமே இந்த இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போது நம்ம எதிர்பார்த்த அந்த இதுக்கு வந்துடுவோமே. பாருங்கள், ஆரம்பிச்சிருச்சா? ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா? இன்னும் போக போக எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படிங்கிறது இப்போது நமக்கு ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் போக போக தெரியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கூட இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இங்கு பெய்யக்கூடிய மழையின் அளவு அப்படிங்கிறது இருக்கிறது. இமயமலை சுற்றுலா அப்படின்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ராவுக்கு போகணும் அப்படின்னாலும் அதுவும் இமயமலை சுற்றுலா தான். ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய பெகல்காம், குல்காம் இதுவும் இமயமலை சுற்றுலா தான். இப்படி இருக்கக்கூடிய இமயமலை சுற்றுலாவில் நம்ம இப்போ ஒரு பகுதியை மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் பண்ணக்கூட இல்லை, நம்ம வந்திருக்கோம். நிச்சயமாக அடுத்தடுத்த பகுதிகளில் இன்னும் நிறைய நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த சூழ்நிலையில் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் நம்ம இமயமலைக்கு வந்துட்டோங்க. இப்போது நம்ம புக் பண்ணி இருக்கக்கூடிய அந்த hostel, back packer hostel, back packers ஆட்ட ஹாஸ்டல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு மணிக்கு தான் செக்இன் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் நம்ம இறங்கி போய் அங்கே போகணும் அப்படின்னா நிச்சயமாக ஸ்டா டாக்ஸி வச்சு தான் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன். இப்போது இந்த பேருந்து போகுது இல்லையா, இந்த போர் பேருந்து போகும்போது முன்னாடி ஒரு லாரியும் போகுது. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை முந்தி போயிடுவோம் நம்ம. அப்படி போகும்போது நம்மளை ஒரு இடத்துல இறக்கி விடுவாங்க. அங்கே இருந்து இந்த ப்ரைவேட் பஸ் நிற்கக்கூடிய இடத்துக்கு பேர் கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்சி கார் பார்க்கிங் அப்படின்னு. அந்த இடத்துல இருந்து சிம்லாவினுடைய புதிய பேருந்து நிலையத்திற்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம நடந்தே போயிடலாம். மழை பெஞ்சா நடந்து போக முடியாது. பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளை வெளியில்னு ஆயிடுச்சு அப்படின்னு. நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த அழகான காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு. இதுக்காகத்தான் நான் கேட்டேன். ஆனால் இன்னும் இந்த லாரியை நம்மளால் முந்த முடியலைங்க. எப்போ தான் முந்த போகிறோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை. சரி, அதெல்லாம் சரி, இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கும் சிம்லாக்குள்ளே போகிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்களா? சிம்லாவில் பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருந்ததுங்க. அதில் டிராஃபிக் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஐஎஸ்பிடி, அதாவது இன்டர்ஸ்டேட் பஸ் டெர்மினல் அப்படின்னு புதுசாக ஒன்று உருவாக்குனாங்க.
ஆனால் இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து சிம்லாவினுடைய பழைய பேருந்து நிலையம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தான். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு வரைக்கும் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு டிராஃபிக் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அந்த பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே இருந்து நீங்கள் சிம்லாவுக்குள்ளே சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ரொம்பவும் பக்கம்தாங்க. சிம்லாவிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியது கூஃப்ரி மட்டும்தான். கூஃப்ரிக்கு நீங்கள் தனியாக ஒரு நாள் ஒதுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பஸ்ஸு பஞ்சாப் அரசாங்கத்தால் இயக்கக்கூடிய பேருந்து. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல பஞ்சாப் அரசாங்கத்தால் இயக்கக்கூடிய பேருந்துகளுமே இங்கே இருக்குது அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து சேர வேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்து விட போகிறோம். அதற்கடுத்து நம்ம ப-, பழைய பேருந்து நிலையம் போனோம் அப்படின்னா அங்கே நமக்கான ஹோட்டல்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. நீங்கள் அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும், ஒரு அறநூறுலேருந்து எண்ணூறுக்குள்ளே இருக்கும். ஆனால் அங்கே புக் பண்ணால் தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும். இல்லைன்னா ஏறி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக சிரமமாயிரும். ஏன்னா இந்த சிம்லா முழுக்கவே நிறைய ஹோட்டல்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கக்கூடியதை நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மழை பொழிவு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்லாவுக்கு வந்தது உள்ளபடியே நமக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆக நீங்கள் செய்ய வேண்டியது அந்த சிம்லாவினுடைய கார் பார்க்கிங்லேருந்து புதிய பெரு பேருந்து நிலையத்துக்கு வரணும். கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு வந்தால் டேரெக்டாக அங்கேயே வந்துடும். அங்கேருந்து பழைய பேருந்து நிலையம் போகணும். இப்போது சிம்லாவினுடைய கார் பார்க்கிங்லேருந்து புதிய பேருந்து நிலையத்துக்கு ஒரு பத்து ரூபா, அங்கேருந்து பழைய பேருந்து நிலையத்துக்கு ஒரு பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாயில் போயிடலாம். இதே ஆட்டோவில் போனீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் ஆகும். அதை தவிர்ப்பதற்காக நீங்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட சிம்லா வந்து சேருவதற்கான எல்லா தகவல்களையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சிம்லாவை பற்றின முழு தகவல்களும் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இயற்கையை ரசிக்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் கிடைக்கும். பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு கூட தெரியாத அளவிற்கு பேருந்து பயணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான காட்சிகளை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் வர வேண்டிய இடம் சிம்லா தாங்க. இது நம்ம ஏரியாவில் இல்லையான்னு கேட்பீங்க. கேரளாவில் இருக்குது, ஊட்டியில் இருக்குது. இதையே எத்தனை நாள் பார்க்குறது, புதுசு புதுசாக பார்ப்போமே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிம்லாவுக்கு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.